இந்த உலகமானது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் மனிதனாகனவன் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் எந்த நொடி வேண்டுமானாலும் மாறலாம் உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள் வாழ்க்கை எந்த நொடியிலும் மாறும் மனிதர்களிடம் நீங்கள் கவனமாக இருங்கள் எப்போது மாறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது நம்மை நாமே பெரிதாக எண்ணிக்கொண்டு அகந்திக் கொள்வது கூடாது சாதாரணமானவர்களாக நம்மை கருதும் போதுதான் நம்மிடம் கருணையும் பணிவும் நல்ல சிந்தனையும் வெளிப்படத் தொடங்கும் எல்லா ஆற்றல்களும் மனிதனுக்கு இயல்பிலேயே இருக்கின்றன ஆன்மீகத்தின் உதவியால் தடைகளை போக்கி நாம் நிறைநிலையை அடைய வேண்டும் ஆன்மீகத்தின் உதவியால் தீயவர்கள் கூட மகானாக முடியும் இந்த உலகம் இறைவனுக்கு சொந்தமானது உலக பொருட்களிலெல்லாம் அவரே இருக்கின்றார் இந்த கோணத்தில் பார்க்கத் தொடங்கிவிட்டால் நம் மனம் உயர்வு பெறும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக நுனிப்புள் மேய்வது போல ஒருபோதும் மேயக்கூடாது வெற்றி பெறவும் முடியாது நம்மால் எல்லாவற்றையுமே முழுமையாக ஆராய்ந்து அதிலேயே ஈடுபட வேண்டும் கன நேரம் இன்பமாக ஏதோ ஒன்று கிடைக்கலாம் ஆனால் அத்துடன் எல்லாம் முடிந்துவிடும் நம்முடைய இன்பமானது தொடர்ந்து நிலத்து இருக்கும்படி செய்ய வேண்டும் ஒவ்வொரு நேர்மையான செயலும் அதற்குரிய வெகுமதி தர காத்து கொண்டிருக்கிறது உணர்ச்சி வசப்பட்டால் முடிவெடுக்க முடியாமல் தடுமாற நேரிடும் உணர்ச்சி வசப்பட்டால் எல்லாமே ஒரு நொடியிலே மாறிவிடும் அதனால் எது செய்தாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்யுங்கள் கடந்ததை பற்றி வருந்தவோ வருவது பற்றி கற்பனை செய்யவோ வேண்டாம் முயற்சிக்குரிய பலன் ஒருவனுக்கு நிச்சயம் கிடைத்தே தேதும் எதை கண்டுமே நீங்கள் எரிச்சல் படாதீர்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள் நமக்கு எது நடந்தாலும் இது ஒரு அனுபவம் என்று எண்ணிக்கொண்ணுங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடந்தால் உங்களுடைய வாழ்வு நலம் பெறும் மனம் என்பது கடவுளின் கையில் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் கடவுள் விரும்பும் வழிபாடு உழைப்பு ஒன்றுதான் அவருடைய விருப்பத்தை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் கடவுள் நம்பிக்கை ஒன்றே மனிதனுக்கு உண்மையான உதவி கடவுளின் விருப்பப்படி நடக்கட்டும் என எல்லாவற்றையுமே விட்டுவிடுங்கள் உங்கள் தலைகளில் நீங்கள் பாரத்தை ஏற்றி கொள்ளாதீர்கள் உங்களுக்கு இன்று நடப்பது எல்லாமே அவருடைய விருப்பப்படிதான் நடக்கின்றது அவர் விரும்பாமல் எதுவும் உங்களுக்கு நடக்காது அதனால் அவர் விருப்பப்படி வருவதை அவருடைய போக்கிலேயே விட்டுவிடுங்கள் கடவுளிடம் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள் எல்லாம் உங்கள் இஷ்டப்படியே நடக்கட்டும் என்று அவரிடம் விட்டுவிடுங்கள் நீங்கள் எது செய்தாலும் எனக்கு நன்மையாக மட்டும்தான் இருக்கும் என்று அவர் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் மற்ற எல்லாவற்றையும் அவரே பார்த்துக்கொள்வார் நீங்கள் பயமின்றி நிம்மதியாக கவலைப்படாமல் சந்தோஷமாகவே இருக்கலாம் காண ஒரு புது வாழ்வை நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன் அதை உன் கைகளில் தரும் சரியான நாளுக்காக நான் காத்திருக்கின்றேன் உனக்கு உறவால் வரும் தடையெல்லாம் துறவால் விலகப் போகிறது தாமல இலை நீர் போல் நீ ஒட்டியும் ஒட்டாமல் சில உறவுகளில் இருக்க வேண்டும் நான் சொல்வதை கவனமாக கேள் நீ சில உறவுகளிடம் ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது அது உன் மன துன்பத்தை வெகுவாகவே குறைக்கும் மன மனசக்தியை வெகுவாக உனக்கு பெருக்கி தரும் உனக்கான சில எதிர்பார்த்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரப்போகிறது நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ நீ எப்படி வாழ வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்பட்டாயோ நீ எதிர்பார்த்தது போலவே நீ விரும்பியது போலவே அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது உன்னுடைய அழகான வாழ்க்கை தயாராக இரு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது என்னை தேடி நீ வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்தாருள் புரிந்திருக்கின்றேன் எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிக்கொண்டே இரு இந்த ஆண்டில் உன்னுடைய லட்சியம் நிச்சயம் வெற்றி பெறும் சென்ற ஆண்டில் உன் கையில் வந்து சேராத வெற்றி இந்த ஆண்டு உன் கையில் வந்து சேரப்போகிறது நேர்மறை எண்ணம் உனக்குள்ளே அதிகமாக இருக்கும்போது நான் அதற்கான பலனை நிச்சயம் தருவேன் எதிர்மறை என்பது அவ்வப்போது உன்னை எட்டி பார்த்தாலும் அந்த மாயை என்ற வலைக்குள் நீ சிக்க முயற்சித்தாலும் எல்லாவற்றையுமே தூசியாக தோம்சம் செய்துவிடும் என் மீதான உன்னுடைய நம்பிக்கை என் மீதான நம்பிக்கையை நீ அதிகப்படுத்தினாயானால் இது எல்லாமே நடக்கும் நிச்சயம் நல்லது நடக்கும் நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா அது ஒரு பிச்சை வாழ்க்கை தாய் வயிற்றில் வெளியே வந்தவுடன் முதலில் கேட்பது பால் பிச்சை நம் வளர பெற்றோர்களிடையே அரவணைப்பு பிச்சை வாலிபத்தில் காதல் பிச்சை கல்யாணமான பிறகு சுக பிச்சை குழந்தை பிறந்தவுடன் பாச பிச்சை நாம் சம்பாதிக்க வேலை செய்யும் இடத்தில் தயவு பிச்சை கடவுள் கொடுத்தது உயிர் பிச்சை கடைசி இறுதியில் கிடைப்பதும் பால் பிச்சைதான் இதுதான் மனிதனுடைய பிச்சை வாழ்க்கை இதில் எத்தனை ஆட்டங்கள் எத்தனை வெறிகள் எல்லாமே இறைவன் தான் என்று உணர்ந்த பிறகு எல்லாவற்றையுமே சமமாக ஏற்றுக்கொண்டு வாழப்பழகினால் பழகினால் நம் வாழ்க்கை நன்றாக நிம்மதியாக இருக்கும் கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நாம் சிறப்பாக வாழ வேண்டும் அவர் நமக்கு கொடுத்த கட்டளையை அதன்படியே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காகத்தானே நாம் இந்த பூமியில் வந்திருக்கிறோம் ஏதோ முன் பிறவியில் செய்த புண்ணியத்தின் பலனால்தான் நாம் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சமாவது நல்ல நல்ல விஷயங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படியென்றால் இனி வரும் காலம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாம் புண்ணியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் நல்லது நடக்க நல்ல உடல் நலம் பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு செல்ல போகின்றாய் உன் உடல்நிலையை நினைத்து தினம் தினம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் வருந்தாதே உன் வாழ்க்கையும் உன் உடலும் உன் குடும்பமும் எப்போதும் நன்றாகவே இருக்கும் உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுகத்தில் இருக்காது அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அது விதி உன் வாழ்க்கையில் ஆறாக அருவியாக கடலாக சீற்றங்களும் இடம்பெறும் அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய் என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையாக மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடைபெறுகின்றது அதை நீ உணர்ந்து கொள் எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக என்பதை நீ உணர்ந்து கொள் உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய் இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொண்டு வருகிறாய் நிச்சயம் அதில் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி என்ற கிரீடத்தை சூடறுக்கின்றாய் அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெறச் செய்துள்ளேன் கூடிய சீக்கிரம் அது உனக்கு நடக்கும் அது உனக்கு நன்றாகவே புரிய வரும் பணம் என்ற சொல் வெறும் காகித சொல் என்று இரு அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுத்து விடாதே உன்னுடைய வாழ்க்கை என்னில் சங்கமித்து இருக்கின்றது நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய் என்னுடைய அருளும் மாசியும் எப்போதுமே உனக்கு உண்டு உற்ற தோழனாக உன் கூடவே நான் வந்து கொண்டிருப்பேன் உயிர் கொடுக்கும் தோழனாக எப்போதும் அருகில் இருப்பேன் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் என்னை அழைத்தால் போதும் மறுநொடி உன் முன்னால் நான் இருப்பேன் இடைவிடாத என்னை விசுவாசத்துடன் தொடரும் பக்தனுடைய உணவு தட்டு என்றுமே நிறைந்து இருக்கும் உயிர் உள்ளவரை அது காலியாகவே ஆகாது இது நிச்சயம் நடக்கும் நான் சொல்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக நீ கேட்பது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்காக தெரிகிறதா நான் எது சொல்கின்றனோ அதன்படி நீ நடந்தால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல நல்ல அதிசயங்களை எல்லாம் என்னால் ஏற்படுத்தி தர முடியும் என்னுடைய லீலிகளை உன் வாழ்க்கையில் நான் புகுத்தி காமிக்க முடியும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைக்க முடியும் உன்னுடைய வீட்டில் இல்லை என்ற சொல்லை இல்லாத அளவுக்கு உன் தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி வைப்பேன் உனக்கு அக்ஷய பாத்திரத்தை நான் தரப்போகிறேன் அந்த அக்ஷய பாத்திரத்தில் நீ எது நேர்மறையாக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதன்படியே ஆகட்டும் என்ற மந்திர சொல்லையும் அதில் இட்டு வைத்திருக்கின்றேன் நீ நேர்மறையாக கேட்டால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும் அந்த அக்ஷய பாத்திரமானது எப்போதுமே உன் வீட்டில் நிரம்பி வழியப் போகின்றது இல்லை என்ற சொல்லை இல்லாத அளவுக்கு உன் வீட்டில் அக்ஷய பாத்திரத்தை நான் வைக்கப் போகிறேன் அது உனக்கு தேவையான பொழுதெல்லாம் பயன்படுத்திக்கொள் அந்த அக்ஷய பாத்திரமானது உன்னுடைய நேர்மைக்கு மட்டுமே நான் கொடுத்த பரிசு நீ என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை உனக்கு கொடுத்திருக்கிறேன் பயன்படுத்திக்கொள் குழந்தையே நான் எத்தனை முறை உன்னிடம் சொல்லி இருந்தேன் இருந்தும் என் பேச்சை அலட்சியப்படுத்ததால் உன்னுடைய வாழ்க்கையை நீயே ஏ விட்டாயே இப்போது வாழ்க்கையின் நீ பாதி கட்டத்தில் நிற்கின்றாய் இப்படியே உன் வாழ்க்கையை நகர்த்திவிட்டு போய்விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா இனியும் செய்யாதே உன்னுடைய வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுவிடு நான் பார்த்துக்கொள்கிறேன் இதற்கு மேலும் நீ போனால் அதற்கு நான் பொறுப்பாக முட்டேன் நீதான் செய்ய வேண்டும் உனக்கு நல்லது செய்யவே நான் வந்திருக்கிறேன் என் பேச்சை கேள் உன் வாழ்க்கையை நல்ல வழியாக மாற்றுகிறேன் விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும் நீ மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும் தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் நீ எதற்கும் கவலைப்படாதே இந்த அப்பா உனக்காகவே வந்திருக்கிறேன் உன்னுடைய அன்பையும் உன்னுடைய உழைப்பையும் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர் அதை நீ அறிந்த எவ்வளவு வழியை நீ தொடித்தாய் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாய் அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர் கவலைப்படாதே அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் அதை பெரிதாக நீ எடுத்துக் கொள்ளாதே உன் வினைகள் குறைகிறது என்று நிம்மதி பெருமூச்சுக்குள் எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி நீ கவலைப்படவே வேண்டாம் ஏனென்றால் நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிக்கொண்டே கொண்டே போக வேண்டும் எல்லாமே நன்மைக்கு என்று சொல்கிறீர்களே ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது எந்த நன்மையும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றுதானே உன்னுடைய மனக்குமுறல் கொஞ்ச நாள் போர் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும் என் முன்னால் நீ தீபம் ஏற்றி உன்னுடைய வேண்டுதலை வைத்தாய் என் காலடியில் நீ விழுந்து அழுதாய் அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் போவேனா நிச்சயம் பலிக்கும் நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்துக்கொண்டு கொண்டு போராடி கொண்டிருக்கின்றாய் அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் பாதி காலத்தையும் நீ ஓட்டுவிட்டாய் மீதி இருக்கும் காலத்தையாவது நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ நம்ப வேண்டும் அதனால்தான் நான் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்றேன் என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம் முடிந்தவரை முடிந்தவரை எல்லோருக்குமே நீ நல்லது மட்டுமே செய் எதற்கும் நீ பயப்படாதே நான் உன்னுடைய அப்பா உன் கூடவே இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படக்கூடாது உன் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருந்து கொண்டே இருப்பேன் இன்பம் துன்பம் என்று மாறி மாறி வந்தாலும் எல்லா நேரத்திலும் உன் கை பிடித்து நான் நடந்து கொண்டே இருப்பேன் இன்று இருப்பது நாளை மாறிவிடும் ஆகையால் இன்றைய துன்பத்தை கண்டு நாளை வரப்போகும் இன்பத்தை இன்றே நீ தொலைத்து விடாதே நீ மனம் கழங்காமல் இரு உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு இரு கவலைப்படக்கூடவே கூடாது என்று பல முறை நான் சொல்கிறேன் நான் இருக்கின்றேன் என்றுமே எங்கெங்கும் எப்போது போனாலும் எங்கு சென்றாலும் நான் உன்னோடு உன் அருகிலேயே வந்து கொண்டிருப்பேன் நல்லது நினை உன் வாழ்வில் நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கிறது நல்லது செய் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் நான் உங்களுடையவன் என்பதை எப்போதும் மறந்து விடாதே உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதே உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா உன் பசியை போக்குவதே என் முதல் கடமை உன்னுடைய அப்பா உனக்காகவே இருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் உள்ள இயக்கங்கள் சில விஷயங்கள் உன் கண் கண்முன்னே நடக்கும்போது நமக்கும் இதை போன்ற விஷயம் நடக்குமோ நடக்காதோ என ஏங்கி அன்புக்காக பரிதவித்து நிற்கும் உன் மனத்தின் நோட்டத்தை பார்க்கின்ற போது என் என் குழந்தை இப்படி பரிதவிக்க விட்டன என்று என்னுடைய மனமானது வருந்து கொண்டிருக்கிறது கஷ்டங்கள் பல வந்தாலும் சந்தோஷங்கள் பல வந்தாலும் எல்லாமே நீங்கள் பார்த்து எனக்கு கொடுத்து வருவது என்று என்னிடம் நீ ஒப்படைத்து விட்டாய் எனக்கென்று உங்கள் துவாரகாவில் இருந்து வரும் பரிசு என்றும் அதை நீ ஏற்றுக்கொண்டாய் சம அளவாக எல்லாவற்றையும் ஒன்றாக நீ பார்ப்பதற்கு எத்தனை கொடுத்தாலும் உனக்கு தகும் உன் இயக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும் உனக்கென்ற ஒரு வழி அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு எல்லோருக்குமே நல்லதை நினைக்கும் உன் நெஞ்சம் என உன்னை காணும்போது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு மிகவுமே சந்தோஷம் அடைகின்றது நீ என்றும் நன்றாகவே இருப்பாய் என் மற்றவர்களுக்காக நான் உன்னை சொல்லவில்லை உன் மனமானது இனிமேல் உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் நல்லதும் தெரியும் வழிகளை மட்டுமே உனக்கு பக்குவப்படுத்தி காட்டப் போகின்றது உன் மனதில் உன் அப்பா என்றுமே இருப்பேன் உன் சாயப்பா உனக்காகவே இருப்பேன் உன் மனதை நான் அறிவேன் குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்போது அதை நான் கவனித்துக் கொள்கிறேன் எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது அது பல வகையில் பல உருவங்களாக உனக்கு தெரியும் உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் அது எப்படி உன்னை உள்வாங்குகிறது என்பது உனக்கே தெரியாது அப்படி இருக்கையில் நீ என் பொறுப்பேற்றுக் கொள்கிறாய் நீ எதற்காக இப்பொறுப்பேற்றுக் கொள்கிறாய் விட்டுவிடு எல்லாவற்றையுமே நிதானமாக என்னிடம் விட்டுவிடு பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு நிச்சயமாக உன் உனக்கான நல்ல வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன் என்பதை நீ மறந்து நான் எப்படி உனக்கான லீலைகளை செய்வேன் என் லீலைகள் எப்படி உன் கண்களுக்கு தெரியும் அதை மறந்து விடாதே நான் உனக்குள்ளேயே உன் கூடவே இருக்கிறேன் உன் பசியை நான் தரிக்க வருக போகிறேன் உன் பசி என்பது எப்போது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும் உன் தேவையை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன் என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் நாவிலும் எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கட்டும் என் துணை எப்போதுமே உனக்கு இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே எல்லா கஷ்டங்கள் வந்தாலும் என் தாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்று நம்ப ஒரு நல்ல செய்தி விரைவில் உன் இல்லம் தேடி வரப்போகின்றது உன் இல்லமும் உள்ளமும் மகிழ்ச்சி அடையப் போகின்றது உனக்கான நேரம் துவங்கிவிட்டது இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிற்கப் போகின்றது உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் காலத்தை நீ நிறைந்து என் தங்கமே அதை நீ புரிந்து கொள் அதை நீ அறிந்து கொள் அதை நீ உணர்ந்து அதை நீ வாங்கிக்கொள் உன் நிலைப்பு என்றுமே வீணாகாது உன்னுடைய வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக உனக்குள்ளே நிறையவே இருக்கின்றது அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் உனக்கு நிறையவே இருக்கின்றது இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அந்த தினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் உனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்றுதானே நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய் அது எல்லாம் முடியப் போகிறது உன் கண்ணீர் எல்லாம் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது உன் புன்னகை பூத்து குழுங்க போகிறது நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன் இந்த உலகிலுள்ள அனைவருக்கும் போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும் உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும் உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவார் நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து ஒவ்வொன்றையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய் அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையில் எப்படி தோல்வி ஏற்படும் நிச்சயம் உன் வாழ்க்கை கைகூடி வரும் நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருப்பது போன்ற தோன்றினாலும் இது நிரந்தரமல்ல அதை நினைத்துக் கொள்ளாதே நிலைகள் மாறும் காலங்கள் மாறும் உன் அப்பா உன் கூடவி என்றுமே இருப்பேன் நீ நன்றாக இருக்க பிறந்த என்னுடைய குழந்தை உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது நீ எதை நினைத்து நீ வருந்து கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது நீ என்னுடைய செல்லமான தங்கப்பிள்ளை நீ என்னை பார்க்க வர முடியவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கின்றாய் நீ என் இடத்திற்கு வந்துதான் என்னை தரிசித்து செல்ல வேண்டுமென என்றெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய ஆசை கிடையாது என்னை ஒரு நிமிடம் பார் என் இரு கண்களையும் பார் நீ எனக்கு பிடித்தமான பிள்ளை நீ வர முடியவில்லை என்றால் என்ன நான் உன் வீடு தேடி வந்து விடுகிறேன் திடீரென திருப்பம் வரும் அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு இனி எல்லாம் நல்லபடியாக மாறப்போகிறது நல்லபடியாகவே உனக்கு நடக்கப் போகிறது நீ நன்றாகவே இருக்கப் போகிறாய் உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பம் வந்து நான் உன்னை தரிசிக்கும் காலம் வரப்போகிறது நீ என்னை தரிசிப்பதற்காக காத்திருந்த காலம் போய் நான் உன்னை தரிசிப்பதற்காக உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன் உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் பொறுமையோடு இரு நல்லது நடக்கப் போகிறது நன்மைகள் பல பெருகப் போகிறது சந்தோஷம் இருக்கப் போகிறது நிலைத்து நிற்கப் போகின்றது உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமே நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு மாற்றங்கள் வந்து திருப்பங்கள் வரப்போகிறது அந்த திருப்பத்தின் மூலம் நீ என்னை தரிசிக்கலாம் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறை இருந்த நிலையெல்லாம் மாறி நேர்மறையாய் அது உன்னை மாற்றப் போகிறது அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது இப்போது வரும் இந்த நல்ல செய்தியை உனக்காக வைத்திருக்கிறேன் அதனை பிடித்துக்கொண்டு அந்த நல்ல செய்தியை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்று எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறி இரு நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகள் பல பெருகும் ஓம் முருகா மூற்றி ஓம் பவ என் அன்பு குழந்தையே இன்னும் மூன்றே வாரங்களில் உன்னுடைய வீட்டில் எல்லாம் தன்மைகள் எல்லாம் நடக்கப் போகிறது உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போகின்றது இன்னும் மூன்றே வாரம்தான் உன்னுடைய மிகப் பிரச்சனை ஒன்றும் தீர இருக்கின்றது அதற்கு பிறகு உன் வாழ்வில் மெல்ல மெல்ல நல்லது நடக்கப் போகிறது சந்தோஷம் நிலத்து நிற்கப் போகின்றது இந்த முருகனின் அருள்வாக்கு உனக்கு நிச்சயம் பலிக்கும் கடன் பட்டவன் நெஞ்சம் போல நீ கலங்கி நிற்கின்றாய் பட முடியாத கஷ்டம் வந்துவிட்டது என்று பயந்து கொண்டிருக்கின்றாய் இன்னும் மூன்று வாரங்களில் என் அருளால் இந்த நிலை நிச்சயம் மாறும் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும் உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் அதற்கான முதல் அடியை முதல் அறிகுறையை நான் உனக்கு காமிக்கின்றேன் இந்த மூன்று வாரங்களில் என்னுடைய அருளால் நீ இந்த நிலை மாறி நிச்சயம் நல்வாழ்க்கை உனக்கு அமையும் உன்னை காப்பாற்றவே நான் இந்த குருவின் அவதாரம் எடுத்திருக்கின்றேன் உன் தவறை நீ உணர்ந்து என்னை காண வேண்டுமென்ற அவளுடன் என்னை தேடி வந்த உன்னை காப்பாற்றவே நான் இந்த அவதாரம் எடுத்து வந்துள்ளேன் குரு சேவை செய்து வந்த வம்சத்தில் நீ பிறந்ததனாலேயே நீயும் என்னை போன்ற குருவின் கடாச்சத்தை பெற்றுள்ளாய் இதை நன்கு உணர்ந்து கொண்டு குரு சேவையில் உன் வாழ்வை நீ கழித்து விடு உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறு நிதானத்தை நீ இழக்காத வரை உன்னுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பதற்கு இடமே கிடையாது எப்பொழுதும் நிதானமாக இரு எதை செய்ய வேண்டும் எப்போது செய்ய வேண்டும் எப்போது செய்தால் இது நன்றாக வளரும் என்று நினைத்து சரியாக யோசித்து நிதானமாக செய் ஒவ்வொரு விஷயத்திலையும் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டும் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்து ஒரு ஆற்றல் உண்டு உனக்கும் ஓர் ஆற்றல் இருக்கிறது அதை நீ வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி நீ பயணித்துக் கொண்டு வந்தால் அது நிச்சயம் நல் விளைவை தரும் நல் விலையை தருகின்ற விலைக்கு உன்னை உயர்த்தி கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனமான உண்மை உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றாய் என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதைக் கண்டும் அச்சப்படாதே உனது உணர்வுகள் எண்ணங்கள் பேச்சுக்கள் எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிர வட்டமிடுகிறதோ அதுவே தான் உனக்கு நடக்கும் ஆகவே உனக்கு வேண்டியதைப் பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடு சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு நீ நினைத்தது விரைந்து நிறைவேற வேண்டுமானால் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை உனக்கு தராது போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன் அதை நீ புரிந்து கொள் ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்லுவார்கள் அவர்கள் பேச்சையெல்லாம் நீ காதில் வாங்கி கொள்ளாதே சொல்லுபவர்கள் சொல்லட்டும் அவர்களிடம் நீ காது கேட்காதவராக இருப்பதே சில நேரங்களில் உனக்கு பொருத்தமானது உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு வெற்றி உனக்காக அங்கு இருக்கிறது இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் கவலையைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னுடைய இந்த கஷ்டமான நிலை கூடிய விரைவில் மாறும் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பதினாறு செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாகவே வாழப்போகின்றாய் நான் உன் கூடவே எப்போதும் உன் குருவாக வந்து கொண்டே இருப்பேன் நீ செல்லும் மேளமெல்லாம் உனக்கு துணையாக நிற்பேன் என் வார்த்தைகளை நீ நம்பினால் இதை நீ முழுமையாக கேட்டு அதன்படி நீ செயல்படுத்தினாயே என்றால் உனது துயர் துடைக்க நான் வருவேன் உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசை நோக்கி நான் ஓடி வருவேன் நீ இழந்தது எல்லாவற்றையும் மீட்டு நான் உனக்கு தருவேன் நம்பிக்கையோடு நான் சொல்வதை எல்லாம் செய் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நிச்சயம் உன் கடன்பட்ட வாழ்க்கை மாறி சந்தோஷம் நிலைத்து நிற்கும் பட முடியாத கஷ்டமெல்லாம் வந்துவிட்டது என்று நீ பயந்து கொண்டிருக்கின்ற அல்லவா அந்த கஷ்டங்கள் காணாமல் போகும் இன்னும் மூன்றே வாரங்களில் என்னுடைய அருள் உன் வீட்டில் நிகழும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் சந்தோஷம் பூத்துக் கொழுங்கும் நிம்மதியாக இரு சந்தோஷமாக இரு எல்லாமே உன் வாழ்க்கையில் திரும்ப கிடைக்கப் போகின்றது சந்தோஷம் பல மடங்கு கிடைக்கப் போகின்றது இன்று உனக்கு மிக சிறந்த நன்னாளை நான் உனக்கு போகின்றேன் ஏனென்றால் நீ கேட்டது கிடைக்கும் நன்னாளாக இருக்க போகிறது நீ விரும்பியது நடக்கும் நன்னாளாக இருக்கப் போகிறது நீ எது நினைத்து வருந்து கொண்டிருந்தாயோ கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாயோ நீ நினைத்தது போலவே நல்லபடியாக அது உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன்னை சந்திக்கப் போகின்றன என்று உன்னை சந்திப்பதற்கு ஆதிர்ஷ்டம் ஆவலாக உள்ளது நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது இந்த நாளை எழுதி வைத்துக்கொள் இன்று உனக்கு மிக சிறந்த நன்னாளாக விளங்கப் போகிறது ஏனென்றால் நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கும் நாளாக இருக்கப் போகிறது நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகிறது நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது நீ விரும்பியது எதுவோ விரும்பியபடியே நடக்கும் ஏனென்றால் நான் இன்று உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் இன்று உனக்கு மிக சிறந்த நன்னாளாக இருக்கும் நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நாள் நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும் நாள் அதனால் நீ எது செய்தாலும் அது வெற்றியிலேயே முடியும் இந்த நாளை உன் டைரியில் எழுதி வைத்துக்கொள் மிக சிறந்த நன்னாளாக விளங்க நான் உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் வியக்கும் வண்ணம் நான் இன்று உன்னை உயர்த்தி காமிக்கப் போகின்றேன் எதற்கும் பயப்படாமல் தைரியமாக இருந்த என்னுடைய குழந்தை ஏற்றம் பெறும் நாள் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டே அல்லவா முதலில் ஒன்றை புரிந்து கொள் வாழ்வில் நிலையுள்ளவை என இங்கு எதுவுமே கிடையாது உனக்கு கொடுத்ததும் நானு உன்னை அடுத்திலிருந்து விடுவித்ததும் நானே தற்காலிகமாக நிகழும் சூழலுக்கு சில விஷயங்கள் நிலையுள்ளவையாய் உள்ளது நிலையான ஒரு இடத்தை கண்டுபிடிக்க சில படிகள் நீ எதிர்பார்ப்புடன் ஏறிதான் ஆக வேண்டும் உன்னுடைய எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வருவாய் மறுபடியும் இதை செய்வாய் உனக்கென்று ஒரு கிடைக்கும் வரை நீ படி ஏறிதானே ஆக வேண்டும் நிச்சயம் இந்த படியின் முடிவில் வெற்றி உனக்காக கத்து அந்த வெற்றி உனக்கு கிடைத்துவிட்டால் அங்கேயே நீ பொறித்துக்கொள் அப்படி இருக்கையில் உன் அம்மாவாக அந்த இடத்தில் நான் உன்னை யோசித்து அங்கே அமர வைப்பேன் ராஜ சிம்மாசனத்தில் உனக்காக அங்கு அமர வைப்பதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்துவிட்டேன் அதற்கு நீ கண்ட வழிகளும் துன்பங்களும் அழச்சலும் வழிகளும் எனக்கு தெரியாமலா போகும் பொறுமை இழந்து எல்லாவற்றையுமே சகித்து கொண்டு இருந்தாய் ஆனால் எல்லாவற்றிற்கும் சிறந்த பலனாக நல்ல ஆளாக இந்த நாள் உனக்கு அமையப் போகிறது யோசிக்கும் போதே உனக்கு சந்தோஷம் பெருக்கெடுத்து வரப்போகிறது இது நீ கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் என்னுடைய சாயப்பா எனக்காக இதை செய்திருக்கிறாய் என்ற ஆசையில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய் இன்னும் உனக்கு நிறையவே பல நல்ல நல்ல செய்திகளை எல்லாம் வைத்திருக்கின்றேன் உனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் தேவை உயர்ந்து நிற்க அதற்காகத்தான் இவ்வளவு நாட்கள் உன்னை மிகவுமே கொடுமைப்படுத்திய நிகழ்வுகளெல்லாம் உனக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பதற்காக என்று நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அல்லவா அந்த நாள் முடிந்துவிட்டது விட்டது இனி வரப்போகும் நாட்கள் எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி கொடுக்கப் போகிறது உன் நான் உன்னிடத்தில் எப்போதுமே நீங்காமல் நான் உன் கூடவே இருந்து கொண்டிருப்பேன் உன் இடத்தில் பல மாறுதலுக்கான எல்லாம் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது அந்த வழியை காண்பித்த நான் உன்னை அதில் வெற்றி பெற செய்ய எத்தனை நாட்களாக போகிறது ஒரு நிமிடம் போதும் ஒரு நொடி போதும் உன் வாழ்க்கையை சட்டென்று மாற்ற உன் சாய்தேவா பற்றி நீ புரிந்து கொண்டது எவ்வளவு என்று உன்னை சோதித்துப் பார்த்தேன் அதில் நீ தேர்வும் பெற்றுவிட்டாய் நிச்சயம் உன் வாழ்க்கை நல்வழியில் அமையப் போகிறது உன்னுடைய கவனத்தை முழுவதுமே என் மீது திருப்பிவிட்டாய் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள் இன்று உனக்கான நல்ல நாளை நான் எழுதி வைத்து விட்டேன் அந்த இப்படியேதானே சொல்லிக் கொண்டீர்கள் ஆனால் எனக்காக ஒன்றுமே நல்லது நடக்கவில்லை என்று நீ ஏங்கி தவித்தாய் அல்லவா அதற்கான முடிவு காலத்தையும் நீ தொட்டு விட்டாய் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போகும் நல்லதுக்கு என்றே பிள்ளையார் சொல்லி போட்டு அதை நீ ஆரம்பிக்க வேண்டும் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள் ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதை விட உயர்ந்த மேலான விஷயங்கள் உனக்காக காத்திருக்கிறது என்ற அர்த்தத்தோடு இதை நீ செய்து வா நீ எதற்கும் பயப்படாமல் கலங்காமல் நிச்சயம் நீ இதை செய்தால் உனக்கு வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்று காமிக்கின்றேன் ஒவ்வொரு படியிலும் உனக்கான துன்பங்கள் தொடர்ந்தாலும் அதையெல்லாம் தகத்துக்கு எரிந்து நீ மேலே வர வேண்டும் அங்கு மேலே ஒளியாய் ஜோதியாய் வெற்றி தீபமாய் உன் முன்னே நான் காட்சி தருவேன் அங்கு உனக்கு ஆனந்தம் மட்டுமே நிகழ்ந்து இருக்கும் ஆனந்தம் மட்டுமே காத்துக் கொண்டிருக்கிறது உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்கப் போகிறது சந்தோஷ மலையில் பூத்துக் கொழுங்க போகிறது சந்தோஷ மலையில் நீ போகின்றாய் மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது அந்த மாற்றங்களை சந்தோஷமாக அனுபவிக்க இன்றே உன்னை தயார் செய்து கொள் நல்ல நாள் என்று உனக்கான நாள்